அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்னோடய வீடியோவில் பிரியாணி ஸ்டைலில் ஒரு தக்காளி சாதம் எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் வந்து செஞ்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இது மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். இப்படி வெட்டும்போது சீக்கிரமாகவே கோல்டன் ப்ரௌன் கலரில் வேகும், நீளமாகவும் நறுக்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பழுத்த தக்காளியாக ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துக்கிட்டு, நாட்டு தக்காளியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு எட்டு பல்லு பூண்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. இன்றைக்கி நான் வந்து எப்படி தக்காளி சாதம் செய்ய போகிறேன்னா, சோறை தனியாக வடித்து அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு மாதிரி வச்சு அதை சோத்தோடு மிக்ஸ் பண்ணி தக்காளி சாதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் சொல்லித்தர போகிறேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா, கொஞ்சமாக ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அந்த பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு அதில் பச்சை மிளகாய், நறுக்கின பொடி பொடியாக நறுக்கின அந்த வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம தீயை அதிகமாக வச்சிடாமல் சிம்மில் வச்சு பொறுமையாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் இப்படி வதக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு வதக்குனீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வதங்கும். இதுக்கு வந்து சோம்பும் ஜீரகமும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இது கூட தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். இந்த மூணே மூணு மசாலா தான் நான் சேர்த்துருக்கேன். அதை இந்த வெங்காயத்தை கூட கொஞ்சம் நேரம் வதக்கி நல்லா வந்து மசாலாலாம் அந்த வெங்காயத்தோட பிடிச்சதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமாக சொல்கிறேன், பழுத்த தக்காளியாக இருந்தால் ரொம்ப நல்லது, நாட்டு தக்காளியாக இருந்தால் அதை விட நல்லது. இதுவே இந்த பெங்களூர் தக்காளி மற்ற தக்காளியாக இருந்தால் புளிப்பு பத்தலை அப்படிங்கும்போது தேவையான அளவு லெமன் புழிஞ்சிக்கலாம், இல்லை கொஞ்சம் புளியும் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பெஸ்ட்டு என்னை கேட்டால் நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இது கூட சேர்ந்து புதினா சேர்க்கணும். என்கிட்ட இன்றைக்கி புதினா இல்லை. புதினா சேர்த்திங்கன்னா தான் அந்த பிரியாணி ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இந்த தக்காளி எந்த அளவுக்கு வேகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சிடணும். தக்காளியே இருக்கிறது தெரியாத அளவுக்கு நம்ம என்ன செய்யணும்னா மூடியை போட்டு வேக வைக்கணும். இது கூட உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வெறும் தக்காளி சாதமே போதுமானது. இருந்தாலும் நம்ம உருளைக்கிழங்கு பொரித்து சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து பொடி பொடியாக நறுக்கி அதை தண்ணியில் அலசிட்டு அதை தனியாக பொரிச்சு எடுக்கலாம்னு சொல்லி அதை ரெடி பண்ணிட்டேன். தக்காளி சாதத்துக்கு தேவையான இந்த தக்காளி தொக்கு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஆனால் வந்து அந்த தக்காளியோட சாறு நிறையா இறங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டுமே பாருங்கள்.
ரொம்ப ஜூஸியாக இருக்குது. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அது கூட கடுகு ஜீரகம் மட்டும் போட்டு பொரிய விட்டுட்டு அது கூட நறுக்குன உருளைக்கிழங்குலேயே நான் என்ன பண்ணிட்டேன், சிக்கன் குழம்பு மசாலாவை போட்டு பெரட்டிட்டேன். இது கூட நீங்கள் மஞ்சள் பொடி, காரத்துக்கு தேவையான அளவு மிளகா பொடியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். இது கூட ஒரு முட்டையை பொரித்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த உருளைக்கிழங்கை வேக வைக்கும்போது சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். அதிகமான தீ வச்சிங்கன்னா குழஞ்சிரும். அதனால் அதை கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் பாருங்கள், தக்காளி கொத்து வந்து தண்ணிலாம் போய் நல்லா வந்து வெந்துருச்சுங்க. இதவே நீங்கள் வெறும் சாதத்துக்கு கூட வச்சு பெரட்டி சாப்பிட்லாம். வாங்க வந்து சோற்றுல போட்டு பெரட்ட ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் வேக வச்ச சோற்றுல இதை போட்டு பெரட்டும் போது முக்கியமான விஷயம், பொறுமையாக பெரட்டணும், இல்லை சோறு உடைய ஆரம்பிச்சிருங்க. இந்த தக்காளி சாதம் செய்யும் போது வீடே வந்து பிரியாணி செய்கிற மாதிரி மணக்கும். இதெல்லாம் வந்து சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலில் வந்து லஞ்ச் கட்டி கொடுத்து விடலாம், வேலைக்கு போகிறவங்களுக்கு ஆஃபீஸில் வந்து லஞ்ச் பாக்ஸாக கட்டி கொடுத்து விடலாம். பேச்சுலராக இருக்கிறவங்க இதை ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். இதுதாங்க நான் வந்து செஞ்ச ரொம்ப ஈஸியான அதே நேரத்தில் டேஸ்டான ஒரு தக்காளி சாதம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் எக்ஸ்ட்ராவாக அது கூட வந்து ஒரு முட்டையும் நான் என்ன பண்ணேன், பொரிச்சு போட்டிருக்கேன். ஃப்ளேவருக்காக மல்லி இலையை தூவி அப்படியே வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். வாங்க சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இது எல்லா ரைஸ் கூடயும் செய்யலாங்க. எனக்கு பிடிச்சது ஜீரக சம்பால தக்காளி சாதம் செஞ்சேன்னு வைங்களேன், அப்படியே பிரியாணி மாதிரியே இருக்கும். நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா வீட்டில் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க, அது காலி ஆகிடும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். வாரத்துக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். தக்காளியில் அதிக அளவு நீர் சத்து இருக்குது, உடம்புக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, மலச்சிக்கலுக்கும் நல்லது. சுகர் இருக்கவங்க கூட சாப்பிட்லாம், ஆனால் அளவாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. உருளைக்கிழங்கோட சோற்றுல வச்சு நான் என்ன பண்ணேன், எக்ஸ்ட்ரா வந்து தயிர் பச்சடி வேறு செஞ்சுருந்தேன். அந்த தயிர் பச்சடி கொஞ்சம் வேக வச்ச உருளைக்கிழங்கு, அது கூட இந்த தக்காளி சாதம், அடடா சாப்பிடும்போது உண்மையிலே அல்டிமேட்டாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.